ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ragikali வந்து டக்குன்னு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. ஒரு டம்ளர் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி, கால் டம்ளர் வந்து கோதுமை ரவை. இதுதான் மெஷர்மெண்ட்டுங்க. அடுப்பற்ற வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கால் டம்ளர் ரவை எடுத்திங்கன்னா போதும். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதில் கால் பங்கு வந்து நம்ம ரவை எடுத்துக்கலாம். ஒரு தடவை நல்லா தள தளன்னு கொதிச்சுன்னா இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு நீ அப்படியே மாவு கொட்டி கிளற வேண்டியதுதான். ராகி மாவு நல்லா கொதிக்க கொதிக்க விட்டு கிளறிடுங்க, அப்போ கட்டி வராது. அடுப்பில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கோதுமை ரவைக்கு பதிலாக வெந்த சாதம் போடலாம். அப்படி இல்லைன்னா குரணை, அரிசி குரணை கூட போடலாங்க. ரவையோட அளவை நீங்கள் இன்னும் குறைக்கிறனாலும் குறைச்சிக்கலாங்க. இது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் இது விஸ்க் வச்சு கலரிக்கலாம். இனி வந்து இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு அப்படியே வேக வைக்க வேண்டியதுதான். ஃபுல்லாக சுற்றி வர தொடச்சி விட்டுக்கலாம். தண்ணி தொட்டு சுற்றி வர இருக்கிறதுல நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுருங்க. ragikali நிறைய மெத்தடில் செஞ்சுருக்கேங்க. அந்த வீடியோடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக வந்ததுங்க. பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சுங்க. இதை வந்து மூடிடலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் குக்கரில் கூட வச்சு ஒரு 2-3 சவுண்ட் விட்டு கூட இறக்கலாம். 10 நிமிஷத்தில் நான் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. எனக்கு மொத்தமாக வேகிறதுக்கு 15 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சு நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வந்ததுனாவே நமக்கு களி வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ராகி வெந்துருச்சுன்னா அதுலேருந்து அந்த மணம், ராகியோட மணம் வந்து நமக்கு சூப்பராக வருங்க. அதை வச்சும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போவே நல்லா கெட்டியாக தான் இருக்குது.
நல்லா ஆற விட்டுட்டு உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்திரத்தை வந்து ஈரம் பண்ணிவிட்டு செஞ்சு வச்சுருக்க ragikali போட்டு உருட்டினிங்கன்னா அழகாக உருண்டு வருங்க. நான் எடுத்த இந்த ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு எனக்கு 5 உருண்டை வந்து கிடச்சிதுங்க. இன்றைக்கி வந்து இந்த ராகி களிக்கு நான் வந்து கொள்ளுப்பருப்பு சட்னி தான் வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த ராகி களிக்கு வந்து கீரை கடையல், கருவாட்டு குழம்பு, எல்லா விதமான புளிக்குழம்பும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெறும் மோர் வெங்காயம் கடித்து சாப்பிட்டாலும் செம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அடியில் ஒரு துளி கூட பிடிக்கவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.